வணக்கம் நேயர்களே, welcome to my channel. நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணனா கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் 10 நாளாக தான் வீடியோ போடல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் 10 நாளாக வீடியோ ஏன் போடல, ஏன் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வீடியோ போடுறேன், 365 days task என்ன நிலைமையில இருக்குது, அது கூடவே இப்போ நம்ம சேனல் என்ன கண்டிஷனில் இருக்குது, எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நம்ம சேனலோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே வீடியோவில் இத்தனை கேள்விக்கான பதிலையும் நானே சொல்லிடுறேன். 365 days task 35வது நாள் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஒரு 10 நாளாகவே வீடியோ போடலை. ஏன் வீடியோ போடல அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். ஏன் நம்ம வீடியோ போடலைன்னா நம்ம 10 நாளாக ஃபுல் லென்த் வீடியோ போடல. அதாவது நம்மளோட சேனலோட அப்டேட்டை உங்களுக்கு கண்டென்ட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணல. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே நல்ல வியூ போயிட்டு இருக்குது. ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஆவரேஜ் இல்லை, கேவலமாக போயிட்டு இருக்குது. மற்ற ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் வியூ போய்கிட்டு இருக்குது. அதனால இந்த 10 நாளாக நான் வந்து ஷார்ட்ஸ் எப்படி நமக்கு ரீச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பட் நம்ம 365 days task வந்து எண்டு கிடையாது. அது நமக்கு 365 நாள் டைம் இருக்குது. ப்ளஸ் மானிட்டைசேஷன் எப்போ ஆக்டிவேட் ஆகும்னு நானும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு 365 days task இன்னைக்கு 35வது நாள் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வீடியோ 10 நாளாக வீடியோ போடவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம சேனலில் லென்த் வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணல. பட் அதுக்கு பதிலாக 10 டேஸாக ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணி பார்த்துருந்தோம். ஏன்னா ஷார்ட்ஸ் லாஸ்ட்டாக போட்டிருந்த ஷார்ட்ஸ் வந்து நல்ல வியூ போயிருந்து. ஸோ அதனால ஒரு ஆவரேஜான வியூ போயிருந்து, நல்ல வியூ சொல்ல முடியாது, கோவப்படாதீங்க, ஆவரேஜான வியூ போயிருந்து. ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணி பார்த்தா எவ்வளோ வியூ போகும் அப்படிங்கிறத சின்னதாக ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தான் வந்திருக்குது. ஏன்னா நம்ம எப்பவுமே முன்னாடி போட்ட ஷார்ட்ஸுக்கு எல்லாமே வியூஸ் கம்மியாக போச்சு. ஆனால் இப்போ போடுற ஷார்ட்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக வியூ நல்லா போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி போட்டேன்னு உங்களுக்கு தெரியணும்னா, அதை நான் எப்படி ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரியும்னா அதை நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் தனி வீடியோவாக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து டிப்ஸ் யாருக்குமே சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்கிற டிப்ஸு நம்ம சேனலோட அப்டேட்டு உங்களுக்கு டிப்ஸாக வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணாமலே இருக்கலாம், அது உங்கள் விருப்பம். உங்கள் விருப்பத்துக்கு நான் என்றைக்குமே தடையாக இருக்க மாட்டேன். பட் நம்ம சேனலில் நடந்த ஒரு இன்சிடென்ட், நடந்த ஒரு மாற்றத்தை மட்டும் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா அதை ட்ரை பண்ணலாம், வேணாம்னா ஸ்வைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவை போய் பார்க்கலாம், இல்லை அடுத்தவங்க சொல்கிற டிப்ஸை பார்க்கலாம். அது உங்களோட விருப்பம். உங்கள் விருப்பத்துக்கு நான் என்றைக்குமே தடையாக மட்டும் இருக்க மாட்டேன். இப்போ நம்ம சேனல் என்ன பார்த்தீங்கன்னா 161 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அது கூடவே நமக்கு வியூஸ் ஓரளவுக்கு போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். பட் நமக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது. இப்போ நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ytstudio எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, இந்த YT ஸ்டுடியோவில் என்னெல்லாம் பண்ண முடியும், இதில் நம்ம என்ன கற்றுக்கலாம், என்ன அப்டேட் இருக்குது இதில், இதனால என்ன பயன், அதாவது சேனல் வச்சுக்கிற எல்லாருக்குமே இந்த YT ஸ்டுடியோங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே இந்த YT ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்கள் சேனலோட கண்டிஷன் இல்லை அப்டேட்டு இல்லை என்ன சுச்சுவேஷனில் உங்கள் சேனல் இருக்குது, சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் ஆட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக இதில் பார்க்கலாம். அது கூடவே நீங்கள் போட்ட வீடியோஸ் எவ்வளோ ரீச் ஆயிருக்கு, எத்தனை பேரை பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்க, எவ்வளோ நிமிஷம் பார்த்துருக்காங்க, அது இன்னும் புதுசாக எத்தனை பேருக்காவது ரீச் ஆயிருக்கா, இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் ஜாஸ்தியாக பார்த்துருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த YouTube studio, அதாவது YT ஸ்டுடியோவில் உங்களுக்கு கிளியராக தெளிவாக இருக்கும். இதை பற்றி நான் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன், உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துறேன். நீங்கள் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கன்னா YT studio அப்படின்னு என்னன்னு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வந்து YT studio பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அப்டேட் பார்த்தீங்கன்னா, எஸ் லாஸ்ட்டாக நான் சொல்லியிருந்தேன் 10 டேஸாக ஷார்ட்ஸ் போட்டதுனால நமக்கு ஒரு நல்ல வியூ போயிருக்குது நம்ம சேனல். இப்போ நம்ம எந்த ஷார்ட்ஸ் போட்டாலுமே நல்ல வியூ போகும், ஆவரேஜான வியூ போகும். ஸோ அது என்ன ட்ரிக், நான் ஒரு ட்ரிக்கும் யூஸ் பண்ணல, எதுவும் இல்லை, நார்மலாக எப்பவும் போல தான் அப்டேட் பண்ணேன். பட் அதில் ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. அதை நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவில் அதை சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து YT studio அதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டெமோ பண்ணி காட்ட போகிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கலாம், பட் உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான், ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம YT ஸ்டுடியோவை பற்றி சின்னதாக ஒரு டெமோ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம YT studio, இந்த YT studio play ஸ்டோரில் இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த YT studio open பண்ணால் லோட் ஆகுது. இதுதான் நம்மளோட YT ஸ்டுடியோவோட பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ, அதாவது லேட்டஸ்ட் பப்ளிஷ்ட் கண்டென்ட், இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக போட்ட வீடியோ இருக்கும். அது கீழே லேட்டஸ்ட்டாக வந்த கமெண்ட் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இது லேட்டஸ்ட் கமெண்ட்ஸ் நம்ம போட்ட ஷார்ட்ஸுக்கு வந்திருக்குது இது. இதுக்கப்புறம் கண்டென்ட்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே இதில் இருக்கும். இந்த வீடியோஸ், இப்போ இந்த வீடியோஸை நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஏன் இதை பார்க்குறோம்னா நம்ம வீடியோ எவ்வளோ ரீச் ஆயிருக்கு, மக்கள் எவ்வளோ பார்த்துருக்காங்க, அது மூலமாக ஏதாவது சப்ஸ்கிரைபர் புதுசாக ஆட் ஆயிருக்குங்களா அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம சேனலோட வியூஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு. டோட்டல் வீடியோவும் இதில் இருக்கும். அதுக்கப்புறமா ஷார்ட்ஸ், இப்போ நம்ம சொல்லியிருந்தேன் ஷார்ட்ஸ் நல்லா வியூ போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 570, 566, 495, 883 கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜான வியூ போயிருக்குது புது சேனல். ஆனால் இது வந்து நம்ம லைவ் போட்டது. பிளேலிஸ்ட்டு நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, பிளேலிஸ்ட் நீங்கள் உங்கள் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது இதில் காட்டும். சரி, இப்போ நம்ம இது எதெல்லாம் யூஸ் ஆகும், என்னதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக போட்ட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் சர்ப்ரைஸ் கிஃப்ட். இந்த வீடியோ வேண்டாம், வேறு வீடியோ காட்டுறேன். நம்ம சேனல் நல்ல வியூ போனது. ஓகே, இந்த வீடியோ தெரியும். Video upload time changed, 365 days task, YouTube channel day to day videos day 12. இது நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ. லாஸ்ட்டானா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆகுது போட்ட வீடியோ. 2 வாரம் போன மாதம் 20ஆம் தேதி போட்ட வீடியோ. இந்த வீடியோ எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இந்த கீழே பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும். விசிபிலிட்டி வந்து பப்ளிக்ல இருக்குது, ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நான்ல இருக்குது. நம்ம வீடியோக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ரெஸ்ட்ரிக்ஷன்னா நம்ம வீடியோ வந்து காப்பிரைட் கிளைம் எதனா வந்திருக்குதா அப்படிங்கிறத காட்டும். எந்த பாதிப்பும் இல்லை இந்த வீடியோக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா live video performance first 35 days 7 hours. Video பெர்ஃபார்மன்ஸ்னா நம்ம போட்ட வீடியோ இத்தனை நாள் வரைக்கும் எத்தனை மணி நேரத்துக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அதாவது ரேங்கிங் பை வியூஸ் அப்படின்ட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ரேங்கிங் பை வியூஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் 1 of 10. நம்ம கடைசியாக 10 வீடியோ போட்டிருப்போம். கடைசி 10 வீடியோவில் இந்த வீடியோ எவ்வளோ ரேங்க்ல இருக்குன்னு காட்டும். ஒன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இதுதான் இருக்குது. அதாவது 106 வியூ இது வரைக்கும் போயிருக்கு. அதுக்கு கீழே வியூஸ் இது வரைக்கும் போன வியூஸ் இருக்குது. அதுக்கு அப்புறம் உள்ளது தான் இதுதான் main impressions click through rate. இதுதான் உங்களுக்கு சேனலோட ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த இம்ப்ரெஷன்ஸ் கிளிக் த்ரோ ரேட் வந்து எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கணும். நமக்கு நம்ம சேனல் கம்மியாக தான் இருக்குது, இது புது சேனல். ஆனால் நீங்கள் உங்கள் சேனலில் எப்பவுமே ஜாஸ்தியாக வச்சுக்கணும். ஆவரேஜ் வியூ டியூரேஷன், நம்ம வீடியோவை ஆவரேஜாக எத்தனை பேர் எவ்வளோ நிமிஷம் பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் காட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே லேட்டஸ்ட் கமெண்ட்ஸ் இது காட்டும். ஸோ இப்போ நமக்கு இதில் தெரிய வேண்டியது, இதை கிளிக் பண்ணீங்கன்னா வியூஸ் காட்டுது. This video has gotten 106 views since it was published. இது வந்து வாட்ச் டைம் ஆட் ஆயிருக்கும். இது வந்து இந்த வீடியோவில் எத்தனை சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்குங்கிறத காட்டும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா ரீச், இதுதான் ரொம்ப முக்கியம். இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து யூடியூப் வந்து மொத்தம் 15,000 பேருக்கு காமிச்சிருக்கு. 15,000 பேருக்கு மேலே இந்த வீடியோவை காமிச்சிருக்குது. அதில் எத்தனை பேர் செலக்ட் பண்ணி பார்த்தாங்க, அதாவது சஜஷன் வீடியோஸில் 53%, யூடியூப் சர்ச்சில் 20%, ப்ரோஸ் ஃபியூச்சரில் 11%, சேனல் பேஜில் 7.6%, அதர் வேற இது மூலமாக 6% காமிச்சிருக்குது. பட் இந்த இம்ப்ரெஷன்ஸ் வந்து 15,000க்கு மேலே காமிச்சிருக்குது. அதில் நம்ம வீடியோஸ் பார்த்தது குறைஞ்சது கம்மியான பேர், இப்போ நிறைய பேர் பார்த்துக்கலாம். பட் அது உங்களுக்கு வியூஸ் ஆட் ஆகாது. ஏன்னா சில பேர் 1 செகண்ட் 2 செகண்ட் பார்த்துட்டு கிளிக் பண்ணிட்டு பார்த்துட்டு வெளியே போயிடுவாங்க. அப்படி இம்ப்ரெஷன்ஸ் அப்படிங்கிறது தான் 15,000. இப்போ அது கூடவே இம்ப்ரெஷன்ஸ் கிளிக் த்ரோ ரேட், நம்ம தம்ப்நெயில் பார்த்து, அதாவது வீடியோ தம்ப்நெயில், இந்த தம்ப்நெயிலை பார்த்து எத்தனை பர்சன்டேஜ் வியூவர்ஸ் நம்ம வீடியோவை கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரேட் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத இதில் காட்டும். அதுக்கப்புறம் யூனிக் வியூவர்ஸ், யூனிக் வியூவர்ஸ்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் இல்லாத புதுசாக பார்த்தவங்க பப்ளிக் யூனிக் வியூவர்ஸ்னால் அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் என்கேஜ்மெண்ட்னா வாட்ச் டைம். நம்ம வீடியோவை எத்தனை பேர் எவ்வளோ பேர் வியூஸ் போயிருக்கோ அதுக்கு ஒரு வாட்ச் டைம் வரும். ஒரு மணி நேரம் போயிருக்கு இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. இது ஆவரேஜ் வியூ டியூரேஷன், இதை முன்னாடியே சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோவை எத்தனை பெர்சன்ட் எத்தனை மக்கள் எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத. அடுத்த ஆடியன்ஸ், ரிட்டர்னிங் வியூவர்ஸ், அதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபரே இருக்கட்டும் இல்லை வியூவர்ஸாக இருக்கட்டும், திரும்ப நம்ம வீடியோவை பார்த்தது. யூனிக் வியூவர்ஸ் இதில் வந்து காட்டும். யூனிக் வியூவர்ஸ்லாம் சொல்லியிருந்தேன், public watch viewers plus 2 subscribers இதில் ஆட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருமே அவங்க யூடியூப் ஸ்டூடியோவை காட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நிறைய பேர் காட்டுவாங்க. பட் நான் இதை ஓப்பனாக காட்டுறேன். நிறைய பேர் காட்ட மாட்டாங்க, ஏன்னா அவங்க சேனல் பெருசாக இருக்கலாம். பட் நம்ம சேனல் அந்தளவுக்கு சின்ன சேனல்ங்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த YT ஸ்டுடியோவை காமிச்சிடுறேன். இதில் பற்றி வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது ஒரு சிம்பிள் தான். இந்த YT studio மூலமாக நம்ம சேனல் எவ்வளோ ரீச் ஆகிருக்கு, அது கூடவே எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிருக்காங்க, எவ்வளோ வியூ போயிருக்குங்கிறதையும் பார்த்துக்கலாம். இந்த ரீச் மூலமாக இம்ப்ரெஷன்ஸ் 15,000 இம்ப்ரெஷன்ஸ்னால் சொல்லியிருந்தேன், அது அத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். சிடிஆர் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் தம்ப்நெயில நல்லா கிளாரிட்டியாக ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு தம்ப்நெயில் எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியலனா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அந்த வீடியோவை நான் தனியாக சொல்லிடுறேன். அப்புறம் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் காட்டும். இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் டெய்லி உங்கள் ஒவ்வொரு வீடியோவோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் வந்து டெய்லி பார்த்துக்கலாம். கீ மூமெண்ட்ஸ், அதாவது நம்ம வீடியோஸை பார்த்தவங்களோட எண்ணிக்கை. இந்த கீ மூமெண்ட்ஸில் பார்த்தோம்னா நம்ம வீடியோ எப்பெல்லாம் காமிச்சிருக்கு அப்படிங்கிறத காட்டும், எத்தனை பேர் எப்படி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் YT studio பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ. நீங்கள் புது சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த YT studio மூலமாக உங்கள் சேனலோட அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். அது மூலமாக நீங்கள் உங்கள் சேனலை நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கும் சரி, நல்லா டெவலப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் YT ஸ்டுடியோவை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த YT ஸ்டுடியோவில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதுலேருந்து நீங்கள் யூடியூப்பில் போய் தான் உங்கள் வீடியோஸில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் இல்லை, இதுலேயே பண்ணிக்கலாம். நான் காட்டுறேன். இந்த கண்டென்ட்டுங்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிட்டு மேலே ப்ளஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ப்ளஸ் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோஸ் இல்லை ஆல்பம்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். நீங்கள் எடிட் பண்ண வச்சிருக்க வீடியோவை வீடியோவாக போடலாம். இல்லை ஷார்ட்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மேலே இருக்கிற பெல் ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் வீடியோஸை ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிக்கலாம். அது கூடவே லைவ் போடுறதுக்கு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த YT ஸ்டுடியோலேயே யூடியூப்பில் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். அது கூடவே உங்கள் சேனலோட நிலைமை எவ்வளோ ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். YT studio அப்படின்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு டெமோ. இதை உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லலாம். இதை பற்றி நான் ஒரு ஃபுல் வீடியோவாக போடுறேன். அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். இந்த வீடியோவை நம்ம ஜஸ்ட் ஒரு சின்ன டெமோவில் முடிச்சுக்கலாம். YT studio கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணுங்கள். இந்த YT studio use பண்ணுறது மூலமாக உங்கள் சேனல் என்ன நிலைமையில இருக்குது, அது மூலமாக உங்கள் சேனல் க்ரோத் ஆகுமா டிக்ரோத் ஆகுமாங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ YT studio ஒவ்வொரு புதுசாக நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக YT studio கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக உங்கள் சேனலை நல்லா டெவலப் பண்ண பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். உங்களுக்கான யூடியூப் அப்டேட்டும் சரி, நம்மளோட சேனலோட அப்டேட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு 365 days டாஸ்கோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு லைவாக ஷோ ஆகும். 365 days டாஸ்கோட உங்களை நான் திரும்பவும் சந்திக்கிறேன். Thank you.